பணவீக்கத்தால உங்க பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு காரணம் ரெண்டு விஷயங்கள்: அதிகமான பணப்புழக்கம் மற்றும் குறைவான பொருள் உற்பத்தி. பணப்புழக்கம் அதிகமாகிறப்போ எல்லாரும் பொருட்களை அதிகமா வாங்குறதால பற்றாக்குறை ஏற்பட்டு பொருட்களோட விலை ஏறுது. பணவீக்கம் ஏற்படுறப்போ சேமிப்ப வச்சு உங்களால குறைவான பொருட்களை தான் வாங்க முடியும். பணவீக்கத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிட இந்திய ரிசர்வ் வங்கி வேலை செய்யுது. பணப்புழக்கம் அதிகமாகி விலைவாசி ஏறும்போது ரிசர்வ் வங்கி மத்த வங்கி கிட்ட இருக்கிற அதிகமான பணத்தை வட்டிக்கு வாங்கி வச்சுக்கிடும். இதனால பணப்புழக்கம் கம்மியாகி பொருட்களோட விலையும் குறைஞ்சிடும். வருஷத்துக்கு வருஷம் 2ல இருந்து 6% மட்டுமே விலையேற்றத்தை அனுமதிக்க ரிசர்வ் வங்கி முடிவு செஞ்சிருக்கு. 6% மேல விலை ஏறுனா பணப்புழக்கத்தை கம்மி பண்ணி விலை உயர்வை கட்டுப்படுத்த முயற்சிக்குது. பணவீக்கத்தால சேமிப்போட மதிப்பு கம்மியாகாம இருக்கத்தான் வங்கிகள் சேமிப்புக்கு வட்டி கொடுக்குது.
இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகம் தமிழ்.